வேங்கை வயல் விவகாரத்தில் ஆயுதப்படை பயிற்சி காவலர் முரளி ராஜாவிடம் சிபிசிஐடி போலீசார் 7.5 மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை மேற்கொண்டனர். வேங்கை வயல் விவகாரத்தில் அதே ஊரைச் சேர்ந்த ஆயுதப்படை பயிற்சி காவலர் முரளி ராஜாவுக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியதைத் தொடர்ந்து அவர் புதுக்கோட்டையில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் நேற்று ஆஜரானார். அவருடன் 3 வழக்கறிஞர்கள் வந்த நிலையில் அவர்களை சிபிசிஐடி காவல்துறையினர் அலுவலகத்துக்குள் அனுமதிக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து சிபிசிஐடி டிஎஸ்பி கல்பனா தத் தலைமையில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் காலை 11 மணியிலிருந்து இரவு 7 மணி வரை விசாரணை மேற்கொண்டனர். குறிப்பாக சம்பவ தினத்தன்று முரளிராஜா தன்னுடைய வாட்ஸ்அப்பில் பலருக்கு இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அனுப்பியுள்ளது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வாக்குமூலம் பெற்றுள்ளனர். இது தொடர்பாக மேலும் இருவரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் திட்டமிட்டுள்ளனர். மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் சேவை மண்சரிவு காரணமாக நிறுத்தப்பட்ட நிலையில் சீரமைப்பு பணிகள் முடிந்து மீண்டும் தொடங்கியது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு தினம்தோறும் மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. கல்லார், ஹில்க்ரோ உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்ததன் காரணமாக மண்சரிவு ஏற்பட்டதால் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டது. இதனையடுத்து ரயில் தண்டவாள சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் சீரமைப்பு பணிகள் நிறைவடைந்ததால் மீண்டும் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகைக்கு மலை ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டுள்ளது. இதனால் உதகை செல்லும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் 800 ரூபாய் குறைந்துள்ளது. சென்னையில் கடந்த சில நாட்களாக ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று ஒரே நாளில் சவரனுக்கு 880 ரூபாய் குறைந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது நாளாக ஆபரண தங்கம் சவரனுக்கு 800 ரூபாய் குறைந்துள்ளது. ஒரு சவரன் தங்கம் 53,220 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் தங்கம் 6,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 2 நாட்களில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1,680 ரூபாய் குறைந்துள்ளதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஒரு கிராம் வெள்ளி 50 காசுகள் குறைந்து 96 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனையாகிறது. சிலந்தி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். சீபா ஆதித்தனாரின் 43வது நினைவு தினத்தை ஒட்டி சென்னை எழும்பூரில் உள்ள அவரது உருவச்சிலைக்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமையில் நடைபெறும் கேரள அரசு அணை கட்டியே தீர்வோம் என முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இதனை அனைத்து கட்சி ஆதரவோடு தமிழக அரசு எதிர்க்க வேண்டும் எனவும் அணை கட்டுவதற்கு அரசு இடம் கொடுக்கக்கூடாது என்றும் வைகோ கூறினார்.
நாங்கள் இந்த முல்லை பெரியாரை இடித்துவிட்டு புது அணை கட்டப்போகிறோம் என்று இப்பொழுதுதான் முதல் முதலாக சொல்லுகிறார்கள். சிலந்தி நதியில் ஒரு துணை ஆற்று அந்த நதி கொள்ளிடத்திலே ஒரு துணை ஆற்றிலும் துணை நதியிலும் அவர்கள் அணை கட்டுவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு நடுநிலையோடு ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலத்தை வஞ்சிக்க கூடாது என்ற முறையிலே அவர்கள் இதை அனுமதிக்க கூடாது.